ஓகே இந்த கோவளம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நம்மளோட ஜேர்னியூ ஸ்டார்ட் பண்ணலாம் இந்த சிக்ஸ் பஸ் இல்லைங்க பின்னாடி இருக்கிற கட் சர்வீஸ் பஸ்ல தான் நான் இறக்கிறேன் இப்போ நீங்க பாக்குறதா இந்த ஈசிஆர் ரோடு லெஃப்ட் ஹேண்ட் சைடு உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வர்றதாங்க கேளம்பாக்கம் இந்த ஈசிஆர் ரோட்ல உங்களுக்கு எவ்வளவு நேரத்தில் நீங்க இந்த கோவளத்துல இருந்து திருவான்மியூர் ரீச் பண்றேன்றதான் பார்க்க போகிறீங்க இதில் ஃபஸ்ட்டு வர்ற பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா குன்றுக்காடு பஸ் ஸ்டாப்புங்க இங்கே நீங்கள் இறங்கினீங்கன்னா ப்ளூ ஃப்ளாக் பீச்சுக்கு போகிறவங்கெல்லாம் போகலாம் பட் ஆனால் பஸ் இறக்கி நடந்து போய் நீங்கள் பார்த்துட்டு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் போட் வெஹிக்கிளில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டுங்க குன்றுக்காடு போட் ஹவுஸுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஏரி தாங்க முட்டுக்காடு போட் ஹவுஸுக்கு போகிறதுக்குண்டான வழி ஆனால் உங்களுக்கு போட் ஹவுஸ் பக்கத்திலேயே பஸ் ஸ்டாப் இருக்காது இந்த பிரிட்ஜு தாண்டின உடனே உங்களுக்கு ஒரு பஸ் ஸ்டாப் வருங்க அதுதான் முட்டுக்காடு போட் ஹவுஸ் பஸ் ஸ்டாப் ஆனால் இன்போ மற்ற பஸ் ஸ்டாப்பில் இறங்க வேண்டிய ஆள் இல்லாதனால பஸ்ஸு கிராஸ் பண்ணி தாங்க போயிட்டுருக்கு அதுக்கு அடுத்ததாக பஸ்ஸு இப்போ நிற்கிறது தான் என்ஐஇஎம்டி பேருந்து நிறுத்தம் திருப்பூரூர் செங்கல்பட்டு கேளம்பாக்கம் இங்கேருந்து எல்லாமே இந்த பஸ்ஸு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க திருவான்மூர் ரீச் பண்ணுறதுக்கு இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது முத்துக்காடு முட்டுக்காடு மஞ்சள் போட் பஸ் ஸ்டாப் இந்த ரூட்டை பற்றி சொன்னால் உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் ரோடு தாங்க கோவளத்துலேருந்து நீங்கள் ரைட் கட் பண்ணிங்கன்னா லாஸ்ட்டாக போய் முடியறது திருவான்மியூர் தான் ஓன் வெஹிக்கிளில் வர்றவங்களுக்கு அது முக்கியம் இல்லை நடுவில் பர்டிகுலராக இந்த ஸ்டாப்பில் இறங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க முட்டுக்காடு மஞ்சள் போட்டு தாண்ட உடனே உங்களுக்கு தாங்க எம்ஜிஎம் அம்யூஸ்மெண்ட் பார்க் உண்டான பஸ் ஸ்டாப் அங்கே இறங்கினீங்கன்னா எம்ஜிஎம் போகிறவங்கலாம் போகலாம் அடுத்ததா இப்போ பஸ்ஸு கிராஸ் பண்ணுறது தான் மீரான் நகர் பஸ் ஸ்டாப் மீரா நகர் தாண்டி வரும்போது உங்களுக்கு இங்கே டிஸ்டன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க இங்கேருந்து வாட்டர் டேங்கில் கட் பண்ணி சோழிங்க நூல் போகிறதுக்கு ஜஸ்ட் எயிட் கிலோமீட்டர்ஸுங்க அடையார் போகிறதுக்கு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸுங்க இப்போது அதுக்கு அடுத்ததாக நீங்கள் பார்க்குறதா இந்த காணத்தூர் எனக்கு லெஃப்ட்ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்கறது தான் மாயாஜால் தியேட்டர் மாயாஜால் தியேட்டர் தாண்டின உடனே உங்களுக்கு வர்றதாங்க இந்த கானத்தூர் பஸ் ஸ்டாப் பொதுவாக நீங்கள் மகாபலிபுரம் கோவலம்லாம் போகும்போது டோல்கேட் தாண்டின உடனே வர்றதா இந்த கானத்தூர் இந்த காணத்தூர் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே ஒரு சூப்பர் காலேஜும் இருக்குங்க அதை தாண்டின உடனே உங்களுக்கு வர்றது தான் இந்த டோல்கேட்டு பொதுவாக கோவளம் மகாபலிபுரம் வரவங்கெல்லாம் உங்கள் ஓன் தான் வருவாங்க ஆனால் அதை விட பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒன் நாட் நைன் சீரியஸ் பஸ்ஸும் ஃபைவ் எயிட்டி எயிட் பஸ்ஸும் நிறையவே அவைலபிளாக இருக்குங்க வீக் எண்டில் நீங்கள் பைக்கில் வந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பட் வீக் டேஸ்லலாம் நீங்கள் இந்த பஸ்ஸே சூஸ் பண்ணலாங்க ஒரு ஆளுக்கு நீங்கள் செவன்ட்டி ரூபீஸ் ஒதுக்கினாலே ஈஸியாக கம்ஃபர்டபுள் ஜேர்னியாக இருக்கும் இப்போ நம்ம இட்ரண்ட் சைடில் இருக்கிறது தான் பிவிஆர் சினிமாஸ் பிவிஆர் சினிமாஸ் தானே உங்களுக்கு வர்றது தாங்க இந்த நயனார் குப்பம் அடுத்ததாக பஸ் இப்போ தாங்க நயனார் குப்பம் பஸ் ஸ்டாப் நயனார் குப்பம் டைனார் புக் தாண்டவொன்னே உங்களுக்கு அடுத்ததாக வர்றது இந்த பனையூர் பஸ் ஸ்டாப் பனையூர் பஸ் ஸ்டாப் தாண்டி நீங்கள் வந்துகிட்டே இருக்கும் பொழுது உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இங்கே ஷெல் பெட்ரோல் பங்க் இருக்குங்க இதை தாண்டினவொடனே உங்களுக்கு கோபலம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் வைஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அதனால பெட்ரோல் ஃபில் பண்ணிட்டு போகிறதே நல்லது எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்குறதா சூழிங்கநல்லூருக்கு போகிறதுக்கு உண்டான வழி அது தாண்ட உடனே பஸ் இப்போ நிற்கிறதாங்க அக்கறை பஸ் ஸ்டாப் இந்த அக்கரை பஸ் ஸ்டாப்புக்கு வாட்டர் டேங்க் பஸ் ஸ்டாப்னு இன்னொரு பேரும் இருக்குங்க வாட்டர் டேங்க் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இந்த ஈசிஆர் ரோட்டில் ரைட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்கறது தான் விஜிபி கோல்டன் பீச் அண்ட் பிஜிபி அம்யூஸ்மெண்ட் பார்க் இங்கேயே பஸ் ஸ்டாப் இருக்குங்க நீங்கள் விஜிபி போனோன்னா இங்கேயே இறங்கிக்கலாம் அதுக்கு அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா ஈஞ்சம்பாக்கம் பஸ் ஸ்டாப்புங்க இந்த ஈஞ்சம்பாக்கத்துக்கு அடுத்ததாக இப்போ பஸ்ஸு நிற்கிறதாங்க சாய்பாபா டெம்பிள் பஸ் ஸ்டாப் அதுக்கு அடுத்ததா பஸ் இப்ப நிக்கிறது தான் வெட்டுவாங்கேணி பஸ் ஸ்டாப்புங்க இந்த ஈசிஆர் ரூட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் டிராபிக் அந்த அளவுக்கு இருக்காது ஓஎம்ஆர் அளவுக்கு நீங்க ஈஸியாவே திருவான்மியூரை ரீச் பண்ணிடலாம் இப்போ அடுத்ததா நிக்கிற பஸ் ஸ்டாப்னு பாத்தீங்கன்னா நீலாங்கரை பஸ் ஸ்டாப்புங்க நீலாங்கரைக்கு அடுத்ததாக இப்போ பஸ்ஸு நிற்கிறது பார்த்தீங்கன்னா ஐஸ் ஃபேக்ட்ரி பஸ் ஸ்டாப்புங்க ஐஸ் ஃபேக்டரிக்கு அடுத்து இப்போ கொட்டிவாக்கம் மீன் மார்க்கெட் பஸ் ஸ்டாப்புங்க இந்த ரூட்லேயே இந்த மீன் மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஃபேமஸான ஒரு மார்க்கெட்னே சொல்லலாம் அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறதுங்க திருவான்மியூர் ஆர்டிஓ பஸ் ஸ்டாப் திருவான்மியூர் ஆர்டிஓக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு சிக்னல் ஒன்று வருங்க லக்ஷ்மி பிஸ்கெட் சொல்லி அந்த ரோடு நீங்க போனீங்கன்னா வர்றதுதான் உங்களுக்கு திருவான்மியூர் பீச்சுக்கு உண்டான வழி இப்போ ஸ்ட்ரெயிட்டா போனீங்கன்னாலே வர்றதுதான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரெண்டு திருவான்மியூர் பஸ் டிப்போ பஸ் இப்போ லெப்ட் கட் பண்ணி தென் ரைட் ஸ்டாப்பிங்கில் நிறுத்துவாங்க அது தாங்க உங்களுக்கு திருவான்மையூர் பஸ் டிப்போ பஸ் ஸ்டாப் அதுக்கு ஆப்போசிட்டில் நீங்கள் வாக் பண்ணி போனீங்கன்னா திருவான்மியூர்லேருந்து நீங்கள் மற்ற இடங்களுக்கெல்லாம் பஸ் பிடிச்சு போயிடலாங்க கோவலத்துலேருந்து திருவான்மியூருக்கு நைன்ட்டி வெஸ்ட் சைதாப்பேட்டை போகிற பஸ்ஸும் அவைலபிளாக இருக்குதுங்க அதே நேரத்தில் ஒன் நாட் நைன் பிராட்வே போகிற பஸ்ஸும் ஃபைவ் எயிட்டி எயிட் திருவான்மியூர் டூ மகாபலிபுரம் பஸ்ஸும் இந்த திருவான்மையூர் ரீச் பண்ணுறதுக்கு அவைலபிளாக இருக்குதுங்க